Hi friends, welcome to Bharathi Prasath channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க பெண்களுக்கான பதிவு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சி நிறைய ஆன்லைன் ஜாப்பை நம்பி ஏமாந்து போகிறீங்க. ஆன்லைன் கேப்சர், டேட்டா என்ட்ரி இதெல்லாம் நம்பி நிறைய ஏமாந்து போகிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த அமௌண்ட்டு பேமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அப்போ தான் ஜாப் அலர்ட் வரும், நாங்கள் நம்பர் சென்ட் பண்ணுறோம், நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஜிமெயில் மெசேஜ் வரும், வாட்ஸ்அப் கால் வரும், இந்த மாதிரி சொல்லி நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. அதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து ஃப்ராட் தனம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்பி ஏமாந்து போகாதீங்க. பெண்கள் வந்து முதல்ல கைத்தொழில் ஏதாவது கற்றுக்கணுன்னு முயற்சி பண்ணி அதை பண்ணுங்க. ஒரு டெய்லரிங் ஆகட்டும், பியூட்டிஷியன் ஆகட்டும், ஒரு பூ கட்டுறதாகட்டும், ஒரு எம்ப்ராய்டரி ஆகட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கற்றுக்கங்க. அது வந்து நம்மளை கை தூக்கி விடும். பெண்கள் வந்து சொந்த காலில் நிற்க முடியும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும். இப்போது உங்களுக்கு டெய்லரிங் தெரியும் அப்படின்னா, வீட்லேயே வந்து டெய்லரிங் மிஷின் இருக்குது, என்னால் டெய்லரிங் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டையே ஒரு ட்ரெஸ் வாங்கி தைச்சி கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சு அப்புறமா கடை திறக்கலாம், இப்போ நம்ம வீட்டில் இருந்து பண்ணலாம், வீட்டில் பசங்களை பார்க்க ஆள் இல்லை அப்படின்ற போது அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்கள். இப்போ வந்து பியூட்டிஷியன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா வீட்டில் இருந்தே த்ரெட்டிங் பண்ணுங்கள், ஃபேஷியல், பெடிக்யூர், மெனிக்யூர் எல்லாமே ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு போர்டு வச்சு வீட்டிலேருந்தே உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு பூ கட்ட தெரியும் அப்படின்னா ஒரு சின்னதாக பூ கடை வைக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பே இல்லை அப்படிங்கும்போது பக்கத்தில் யாராவது பூ கடை வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பூ கட்டி தரணும், அவங்களுக்கு வந்து பூ கட்ட முடியல, பூ கட்டி தர சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதவே நீங்கள் ஒரு வேலையாக பண்ணலாம். நிறைய வழிகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம தான் முயற்சி பண்ணணும். பெண்கள் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணிங்கன்னா முடியாதது எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு ஒரு பண தேவை அப்படிங்கும்போது நம்ம யார்கிட்ட கேட்போம்? நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட கேட்போம். அவங்க வந்து சரி ஓகே நம்ம சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அவங்க சிரித்த முகத்தோடு கொடுக்குறவங்களா இருந்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதே அவங்க வந்து வெளியில் வேலைக்கு போயிட்டு வர்றாங்க, அவங்க எந்த டென்ஷனில் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு தேவை, நம்ம அவங்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படின்னு இருக்கும்போது நம்ம கேட்கும்போது அவங்க சிரித்த முகத்தோடு கொடுத்தாங்கன்னா தெரியாது. ஆனால் அதுவே வந்து அவங்க டென்ஷன்லையோ வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ்லேயோ இருந்து ஒரு சின்னதாக முகம் சுளிச்சிட்டு கொடுத்தாங்கன்னா கூட அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், என்னடா இது, ஒரு நம்ம பணம் கேட்குறோம், அவங்க வந்து சிரித்த முகத்தோடு கொடுக்கலையே, மனசு கஷ்டமாக இருக்குது, என்ன ஆச்சு அவங்களுக்கு, ஏன் இப்படி நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா என்ன அப்படின்னு நம்ம யோசிப்போம். யோசிக்க யோசிக்க அந்த யோசனை வந்து ஒரு கோவத்தில் போய் முடியும். இப்போ கோவப்படும் போது நம்மளை நமக்கே வந்துட்டு ஓவராக டென்ஷன் ஆகும், கோவம் வரும், சண்டை வரும். அந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான்லாம். இப்போ எனக்கு வந்து நான் ரொம்ப யோசிக்கிறேன், எனக்கு வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கலாமே அப்படின்னு. என்னெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, எந்த ஒரு கைத்தொழிலுமே தெரியாது. நான் வந்து இப்போ யூடியூப் ஆரம்பித்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா கோகிலா அக்கா தான். அவங்க தான் சொன்னாங்க, நிறைய மோட்டிவேஷனாக பேசுனாங்க. என்னென்னா பெண்கள் வந்து தனக்கான வேலையை நம்ம தான் தேடிக்கணும் அப்படின்ற சொல்லியிருந்தாங்க. அவங்கனால தான் உண்மையாலுமே நான் யூடியூப் ஆரம்பித்ததுக்கு காரணம். முதல்ல நான் அந்த அக்காவுக்கு thank பண்ணிக்கிறேன். என்னால் பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொன்றும் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டு நிற்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மொபைல் ரீசார்ஜ் ஆகட்டும், இல்லை மாதத்தில் வந்து வேறு மாதிரியான செலவுகள் ஆகட்டும், எல்லாத்துக்குமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நான் வந்து பணம் சம்பாதிச்சேன் அப்படின்னாவே நமக்கான ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். நம்மளாலையும் சொந்த காலில் நிற்க முடியும் அப்படின்றது நம்ம மற்றவங்களுக்கும் புரிய வச்ச மாதிரி இருக்கணும். நமக்கு நாமளே பணம் சம்பாதிச்சிக்க மாதிரியாகவும் இருக்கணும். அதை முதல்ல ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நான் நிறைய நாள் ரொம்ப நாள் யோசித்து யோசித்து தான் அந்த யூடியூப் சேனலே ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என் தங்கச்சி ஆகட்டும், என்னோடய ஃப்ரெண்டு முத்துமணி ஆகட்டும், எல்லாருமே வீடியோ எடிட் பண்ணுறது எப்படி எல்லா விஷயம் நிறையாவே எனக்கு சொல்லி கொடுத்து அவங்க தான் என்னை வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கவே வச்சாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். நான் சொல்ல வந்தது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கான வேலைகளை, நமக்கான தேவைகளை நாம தான் பூர்த்தி பண்ணிக்கணும். பெரிய பையன் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சு. எங்கள் சின்ன பாப்பா வந்து கொடுங்கம்மா நானும் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் மட்டும் ஏம்மா தனியாக பண்ணுறீங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு அட்ராசிட்டி பண்ணிகிட்ருக்காங்க. பயங்கரமாக அட்ராசிட்டி பண்ணிகிட்ருக்காங்க. கிச்சனுக்குள்ளே வருவாங்க, வெளியில் போவாங்க, வருவாங்க போவாங்க, திருப்பி வந்து கொடுங்கம்மா நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாளியை வாங்கி டார்ச்சர் பண்ணுவாங்க. எங்கள் பாப்பாங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் செய்வாங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ நான் மொட்டை மாடியில் துணி துவைக்கிறேன் அப்படின்னா கொடுங்கம்மா நான் அலாசி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கி அலாசி கொடுப்பாங்க. எல்லா வேலையும் பண்ணுவாங்க. கொடுங்க நான் மாப் போடுறேன்னு சொல்லிட்டு மாப் வாங்கி அட்ராசிட்டி பண்ணுவாங்க. நிறைய பண்ணுவாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா நான் இப்போ பாருங்களேன், எங்கள் பாப்பா வருவாங்க. வந்த உடனே பக்கெட்டை ஒன்று வச்சுருக்கேன், பூஜை சாமான்லாம் போட்டு வைக்கிற ஒரு சின்ன குட்டி பக்கெட் இருக்குது. அதை கையில் பிடுங்கி வச்சுட்டு கொடுங்கம்மா நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அட்ராசிட்டி பண்ணுவாங்க. அவங்கள வந்து சமாளிக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டம் சமாளிக்கிறது. இப்போ பாருங்களேன், வந்துட்டு நல்லா அட்ராசிட்டி பண்ணுவாங்க. அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா எனக்கு டைம் போகிறதே தெரியாது.
நான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரூம் க்ளீன் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே நாளில் எல்லாமே இழுத்து போட்டு பண்ண மாட்டேன். ஒரு நாள் கிச்சன், ஒரு நாள் பெட்ரூம், ஒரு நாள் ஹாலு, ஒரு நாள் போர்ட்டிக்கோ, ஒரு நாள் மொட்டை மாடி, இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒரு நாள் ஷெட்யூல் போட்டு வச்சுக்குவேன். ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று பண்ணுவேன். அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் செய்கிற வேலைகளவே வீடியோவை எடுத்து போடுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணாலே நம்ம வந்து வெற்றிக்கான முயற்சின்னு சொல்லுவாங்க. முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ண பண்ண தான் வெற்றி கிடைக்கும். என்னடா நம்ம ஃபஸ்ட்டே நமக்கு வந்து எதுவுமே நடக்கலையே அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நடக்கும். இந்த வாருங்க எங்கள் பாப்பா வந்துட்டாங்க, அட்ராசிட்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள்ட்ட எடுத்து வாங்குறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. முயற்சி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளாலேயும் முடியும்னு காட்டணும். நம்மளாலேயும் பணம் சம்பாதிக்க முடியும். முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணால் முடியாதது எதுவும் இல்லை. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.